வணக்கங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் வந்து நம்ம வீடியோவில் வந்து சீரீஸில் வந்து ரெண்டு லேம்பை கனெக்ட் பண்ணி ஃபேஸ் டு ஃபேஸ் வச்சா எரியுமா இல்லையான்னு நான் ஒரு சர்க்யூட் டயக்ராம் போட்டிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து அந்த சர்க்யூட் டயக்ராமுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷனாக நம்ம டேரெக்டாக ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு தான் நான் வந்து ரெண்டு சிக்ஸ்டி வாட்ஸு இன்கண்டென்சன் லேம்ப் குண்டு பல்பை எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ வந்து சீரீஸில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நம்ம வந்து கஸ்டமர் வீட்லேயுமே வந்து த்ரீ ஃபேஸ் லைன் இருக்குது. இதை அதை நம்ம லைவாக காட்டுறேன், உங்களுக்கு அந்த இடத்த காட்டுறேன். ஆக்சுவலாக நம்ம வந்து ஓ பிளராக இருக்குது. ஆ ஆக்சுவலாக நம்ம வந்து கஸ்டமர் வீட்டில் வந்து த்ரீ ஃபேஸ் லைனில் ஒரு லைன் வந்து வரல. இந்த மூணு ஃபியூஸில் வந்து ஒரு லைன் வந்து வரல. அது எந்த லைன்னு எப்படின்ட்டு நம்ம இந்த சீரீஸில் கனெக்ட் பண்ணுற பல்பை வச்சு ஃபேஸ் டு ஃபேஸ் வச்சு நம்ம செக் பண்ணி காட்ட போகிறோம். அதை தான் நான் இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன், எப்படின்ட்டு பாருங்கள். நான் ஆல்ரெடி ரெண்டு லேம்ப் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இதை வந்து இப்போ நம்ம இதில் சீரீஸில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம்.
இங்கே பாருங்க, அங்கெல்லாம் போகக்கூடாது பாப்பா.
ஹோல்டர் கனெக்ஷன் வந்து எல்லாருக்கும் தெரியும் கண்டிப்பாக.
போடு, அங்கே பாம்பு வைப்பாங்க.
ஸோ அதை நான் அதனால் காட்டல. இதை நம்ம இப்போ சீரீஸில் கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த பல்பை சீரீஸ்னால் ஒன்றும் இல்லை, ரெண்டு பல்போடைய ஒரு பக்கம் லீடு எடுத்து ஒன்றா கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான்.
மேலே போகணும்,
இப்போ இதில் டேப்பை சுற்றிடலாம்.
மேலே போகணும். என்ன சாப்பிடுங்க. மேலே போட்டு
ஓகே, ஸோ வந்து சீரீஸ்னால் இதான் இதான் சீரீஸ் கனெக்ஷன்.
கீழே இறக்கக்கூடாது பாப்பா.
இப்போ வந்து நம்ம இந்த ரெண்டு டெஸ்ட் லேம்பை வச்சு ஃபேஸ் டு ஃபேஸ் வச்சு நம்ம எரியுதா இல்லையான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க.
நீ உட்கார், பப்பி கூப்பிடுறேன். உட்காருங்க.
ஆக்சுவலாக சர்வீஸ் வந்து இந்த வீட்டுக்கு நான் தான் அடித்தேன் த்ரீ ஃபேஸ் சர்வீஸ். இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன் பாருங்கள். மெயின்லேருந்து மரத்துலேருந்து நேராக மீட்டருக்கு வந்து மீட்டர்லேருந்து தேர்ட்டி டூ ஆம்ஸ் கேரியல் வச்சுருக்காங்க. கேரியல்லேருந்து இந்த டைப்பில் பிரேக்கர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இது ஃபியூஸ் கேரியலுக்கு போய் தான் வந்து கன்சியூமர் வீட்டுக்குள்ளே போகுது டிபி போர்டுக்கு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த இடத்துல மெயின்லேருந்து வரதில் செக் பண்ணி பார்ப்போம், லைவ் டு லைவ் வந்து எரியுதா இல்லையான்னு. இதில் ஒரு ரெண்டு, இதில் ரெண்டு. இருங்க வரும், மடித்து விட்டதுனால போக மாட்டேங்குது. ஃபியூஸ் கேரியலில் தானே டேரெக்டாக தானே வைக்க போகிறோம். ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஆ ஸோ எரியுது. ஃபேஸ் டு ஃபேஸ் வச்சா கண்டிப்பாக வந்து பல்பு எரியும். ஒரு லைன் வரல போல இருக்கே. ஜஸ்ட்டு வருது. இன்னும் ஒழுங்காக கனெக்ட் ஆகல போல இருக்குது. ஆ ஸோ எரியுது, இங்கேயுமே மாற்றி வச்சாச்சு, எரியுது. ஸோ சீரீஸில் கனெக்ட் பண்ணால் ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து லைன் எரியும். த்ரீ ஃபேஸ் நியூட்ரல் இல்லாத இடத்துல த்ரீ ஃபேஸை வந்து இந்த மாதிரி செக் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இங்கேருந்து இதுக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து கன்சியூமருக்கு போகுது. ஸோ நம்ம நேராக வந்து கன்சியூமருக்கு போகிறதுல வந்து செக் பண்ணிவிடுவோம். எனக்கு ஹைட் எட்டல, அதனால ஒரு சேர் ஒன்று எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூமருக்கு போகிற அவுட்டில் நான் வந்து மேலே வைக்கிறேன்.
அண்ணா, அந்த சேரெல்லாம் டேமேஜ் ஆயிருக்கு.
ஆர் ஒய் எரியல. ஸோ வந்து ஆர் பியில் வைப்போம்.
நீ உட்காருங்க.
ஆர் பியில் வச்சா எரியுது. ஸோ இப்போ வந்து பி ஒய் சாரி ஆர் ஒயில் எரியல, ஆர் பியில் எரியுது. ஸோ இப்போ பிலையும் ஒய்லையும் வச்சு பார்ப்போம், எரியல. ஸோ வந்து எதில் கனெக்ட் ரெண்டுத்துலேயும் வைக்கும் போது எரியலன்னு பார்த்தீங்கன்னா ஆர் ஒய் ஒயில் வைக்கும் போது எரியல. ஸோ வந்து கழட்டி பார்த்தா கரெக்டாக ஃபியூஸ் போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் கேட்கலாம், ஃபியூஸ் கேரியரில் பிடுங்கி பார்த்தாலே தெரியுமே, இது எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்ட்டு. நான் வந்து இந்த கனெக்ஷனுக்காக நான் செக் பண்ணி காட்டினேன் உங்களுக்கு, வேறு எதுக்காகவும் கிடையாது. ஸோ வந்து சீரீஸில் கனெக்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் நியூட்ரல் இல்லாத இடத்துல இந்த மாதிரி செட்டப்பில் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தோன்னா ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய், வரேங்க.